எல்லாரும் வந்து கோயம்பேட்டில் இருக்க பஸ் ஸ்டாண்டோட அழகை எல்லாரும் காமிச்சிருப்பாங்க. நாம் அதை எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருக்கோங்கிறத இப்போ
என்னது என்னது? ஓ, அதுங்களா? அது இது இன்றைக்கி வந்து இது ட்ரெய்லர் மட்டும்தாங்க. மெயின் பிக்சர்லாம் இன்னும் ஒரு 2 வாரத்தில் பார்ப்பீங்க.
வாங்க பாருங்க.
ஏங்க என்னங்க ஒரு பொது இடத்துல வந்து என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தோண மாட்டேங்குது. இது
Everyone there started moving too fast. I had a dream. I had a dream when I was only 5.
Hello நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தமிழின் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு. இருந்தாலும் நான் சொல்கிறேன், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வண்டலூரில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்துக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குடா திடீர்னு இங்கே வந்திருக்குன்னு யோசிக்காதீங்க. ஏங்க யூடியூப்பில் போனாலே எல்லாருமே இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி தான் போட்டிருந்தாங்க. அட நம்ம எப்படி நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் நம்ம வீடியோ போட்டே ஆகணுமேன்றதுக்காகவே நானும் கிளம்பி போயிருந்தேன். கிளம்பி போயிட்டு எல்லோரும் போட்ட மாரி போடாமல் நம்ம ஒரு கொஞ்சம் டீப்பாக உள்ள எல்லா இடத்துக்கும் உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு அந்த வீடியோ தான் அதை போட்டிருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சைடு வாட்டத்தில் ஃபுல்லாகவே பார்க்கு, அப்புறம் வந்து டிரைவிங் ஸ்கூல் கூட இங்கே டிரைவிங் ஓட்டி கூட கற்றுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்தமாரிலாம் ரோடெலாம் போட்டு வச்சுருந்தாங்க. இருந்தாலும் நம்ம சரி ஃபஸ்ட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் தான் ஒரு பிளானில் உள்ளே போயிடணும். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பேருந்து இறங்கி அப்படியே நார்மலாக கட்டுவாங்க. நம்ம நேராக வந்து நம்ம கார் பார்க்கிங் போயிட்டு கார் பார்க்கிங்லேருந்து அடுத்த வீடியோ நம்ம கண்டினியூ பண்ணலாம். கார் பார்க்கிங் வந்துட்டு நேராக உள்ளே போனோம். நிறுத்து நிறுத்துனாங்க. என்னங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நம்ம வந்து இப்போ உள்ளே போனால் 20 ரூபா பணம் கட்டி தாங்க போகணும் அப்படின்னாங்க. எத்தனை மணி நேரத்துக்கு அந்த பணம் கட்டினா 3 மணி நேரத்துக்கு வந்து 20 ரூபா. அது வந்து பைக்கில் போனீங்கன்னா அதே 3 மணி நேரத்துக்கு 10 ரூபா. இதுமாரி நீங்கள் டைம் ஏற ஏற அதுக்கு தகுந்த மாரி அமௌண்ட்டு நம்ம கட்டணும். ஏன்னா அதுக்கு வந்து நம்ம பில்லு வந்து டைமிங்கோடு போட்டு கொடுக்குறாங்க. இந்த பில்லு வந்து நீங்கள் ஆப்போசிட்டில் வெளியே போகும்போது அந்த பில்லோட டைமிங்கை பொறுத்து அவங்களுக்கான காசு வந்து வசூலிப்பாங்க. இப்போ நேராக நம்ம பார்க்கிங் வந்து பார்க்கிங்க்கு நல்ல ஒரு ஸ்பாட்டாக பார்த்து நம்ம கார் நிறுத்தியாச்சு. நிறுத்திட்டு சுற்றி பார்த்தா கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய பார்க்கிங் நான் இது வரைக்கும் பார்த்தே கிடையாதுங்க. ஒரு கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டில் இவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் இருக்கிறது இதான் ஃபஸ்ட் டைமு. நானும் சுற்றி சுற்றி பார்த்தாலும் நமக்கு இங்கே சுற்றி பார்க்கறதுக்கே டைம் ஆகிடும் போல். சரி நம்ம இது முடிச்சுட்டு நேராக லிஃப்ட் வழியாக மேலே போகலான்னு சொல்லிட்டு லிஃப்ட்டு தேடணும். லிஃப்ட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டில் தான் இருந்தது. நேராக லிஃப்ட் ஏறி மேலே கிளம்பியாச்சு. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பேஸ்மெண்ட்டில் இருக்கிறோம். பேஸ்மெண்ட்லேருந்து சரி ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து லிஃப்ட்டு தேடணும். லிஃப்ட்டு இங்கே ஆப்போசிட்டில் தான் இருக்குது. வாங்க நம்ம லிஃப்ட்டில் மேலே போயிடலாம். நம்ம பிரதர் எப்படியோ லிஃப்ட்டை தேடி கண்டுபிடிச்சிட்டாரு. அப்புறம் நம்ம உள்ளே போனால் லிஃப்ட்டு வந்து நம்ம க்ளீனாகவும் இல்லை. ஆனால் இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீனாக இருந்தது. இதேமாரி மெயின்டைன் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் இன்னமும் தனியார் நிறுவனத்தை போட்டு மெயின்டைன் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சொன்ன மாரி பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டு 2 இருக்குது. அப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோரு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கண் பார்வை இல்லாதவங்க ஈஸியாக அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி போகிறதுக்காக தான் வச்சுருக்காங்க. நிறைய ஒரு மாலுக்குள்ளே வந்த மாரி தான் இருக்குது. இது வந்து கலைஞர் மாலுன்னே சொல்லலாம். நம்ம சொல்லலாம், ஆனால் கலைஞர் பேருந்து நிலையம் தான். நண்பர்களே, இங்கே சுற்றி சுற்றி ஒரே கடையாக தான் இருக்குது. பஸ் ஏற வராங்களோ இல்லையோ, இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்காகவே மெயினாக வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து வந்து நம்ம நேராக வந்து சென்டர் ஆஃப் ஏரியாவுக்கு வந்தாச்சு. இது வந்து சென்டர் ஆஃப் ஏரியாவை பார்க்கறதுக்கான ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட் மாரியே இருந்தது. அப்புறம் மேலேருந்து பார்த்துட்டு இருந்தோம், நல்லாவே இருந்தது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி எலிஃபேன்லாம் போட்டு கூலிங்காக வச்சுருந்தாங்க. ஐயா கருணாநிதி அவர்களுடைய உருவச்சிலை எங்கிறதுக்கு தான் இந்த அளவுக்கு ஹைட்டு போட்டிருக்காங்க. நான் வேணால் பக்கத்தில் நின்று காட்டுறேன் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு பாருங்கள்.
லேடிஸ் லாக்கில் இருக்குது. இது எப்போ ஓப்பன் ஆகுனே தெரியல. ஒருவேளை இன்னும் ஓப்பன் ஆகுது. உண்மையிலேயே ரொம்ப இருக்குதுன்னு நான் பார்த்ததுலேயே கவர்மெண்ட்டில் பெரிய ஒரு கழிவறைனா இங்கே தான் இருக்குது. ரெஸ்ட் ரூமை தாண்டிட்டு கொஞ்சம் தூரம் வந்தால் ஒரு தங்கும் விடுதி இருந்தது. உள்ளே போய் பார்த்தோன்னா டிரைவரு கண்டக்டர்லாம் படுத்து தூங்குறதுக்கான ஒரு அறை இருந்தது. அப்புறம் உள்ளே போனால் நிறைய பேர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம், ஏதாவது நம்ம சவுண்டு கேட்டு எழுந்துட போகிறாங்கன்ட்டு நம்ம எழுந்து ரிட்டன் வந்தாச்சு. அடுத்து நேராக நம்ம வந்து இப்போ எக்ஸலேட்டரை தேடி தான் போயின்னு இருக்கிறோம். ஆனால் போகிற வழியே நிறைய வரைபடங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் என்னென்னு பார்க்கலான்னு பார்த்தா எல்லாமே நல்லா க்ளீனாக சூப்பராக புரிகிற மாரி தான் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. ஆனால் என்னென்னு எனக்கு புரியல. என்ன புரியலைன்னா இதெல்லாம் எதுக்கு இங்கே வரைஞ்சி வச்சுருக்காங்கன்றது தான் எனக்கு புரியல. சரி இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு நம்ம கிளம்பியாச்சு. நண்பர்களே, நம்ம ஃபைனலாக எக்ஸலேட்டர்கிட்ட வந்துட்டோம். எக்ஸலேட்டர்லேருந்து நம்ம நேராக கீழே இறங்கி சென்டர் ஆஃப் பாயிண்ட்டுக்கு போகிறோம். அப்புறம் அங்கிருந்து நம்ம வந்து நேராக நம்ம கலைஞர் ஐயா இது உருவச்சிலையை பார்த்துட்டு அடுத்தது நேராக வெளியே போகிறோம். ஏன்னா நம்ம வந்து எப்படிலேருந்து வந்துகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி கார் பார்க்கிங்லேருந்து பேஸ்மெண்ட்லேருந்து மேலே வந்துகிட்டு இருக்கோம். நம்ம ஏன்னா என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வரல. அடுத்து என்ட்ரன்ஸை பார்க்குறோம். என்ட்ரன்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ட்ராவல் ஒன்று பண்ணுறோம். ட்ராவல் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறோம். என்னடா திரும்பி திரும்பி பார்க்குறேன்னு யோசிக்காதீங்க. அந்த எக்ஸலேட்டர்லேருந்து இறங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா சவுண்டு வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கராக் முராக்குன்னு சவுண்டு வருது. அது ஏன்னா இப்போ தான் புது லெவலில் இருக்குது. இப்போயே வந்து சவுண்டு வருதுன்னா அது போக போக இன்னும் கொஞ்சம் ரொம்ப டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நிறுவனம் பார்த்து சரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். நண்பர்களே, அப்படியே நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா லக்கேஜ் கேரியர் ஒன்று இருந்தது. எதுக்குடாதுன்னு பார்த்தா நம்ம தேவையான பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இன்னொரு முக்கியமான இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பூரா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் இருக்குது. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் இல்லையா அது. அதனால் இங்கேருந்து இன்னொரு கார்னருக்கு நம்ம போகணும், இல்லை வேறு ஒரு பஸ்ஸை தேடி போகணும். அந்த பாயிண்ட்டுக்கெலாம் போகணுன்னா நம்ம வந்து லக்கேஜ் எடுத்துக்கிட்டு தூக்கிட்டு நடக்க வேணாம் அவசியம் கிடையாது. நம்மளை வந்து எங்கே போகணுன்னு சொன்னோம்னா அங்கே இருக்க எலக்ட்ரிக் வெஹிக்கிளே நம்மளை எடுத்துகிட்டு போய் அங்கே விட்ற மாரி அவங்க ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இருக்கிறதுலே ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு காசு இருக்கவங்க தான் அந்தமாரி எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் பயணம் செஞ்சு போவாங்க. இப்போ பொதுமக்கள் எல்லாருமே அதுமாரி பயணித்து போகலான்றது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து நம்ம இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து அதிகமாக தேடுறது வந்து சார்ஜிங் போடுறதுக்கு சார்ஜிங் பாயிண்ட்டு. அதை நம்ம அதிகமாக தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுற ஒவ்வொரு ஏரியாவிலையுமே நமக்காக அது ஒரு சார்ஜிங் பாயிண்ட் வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். கட்டி காப்பாற்றுறதுல கட்டம் தான் நம்மளால் காப்பாற்ற முடியும். அதை கொஞ்சம் எல்லா பொதுமக்களும் மனசுக்குள்ளே வைத்துக்கொண்டு சுத்தமாக நடத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
24/7 சர்வே
நண்பர்களே, குடி தண்ணி குடிச்சு பார்த்து நல்லா இருக்கான்னு நான் சொல்லுவோம். நல்லா இருக்கா கண்ணு? ஆ, ஓப்பன் பண்ணு.
நார்மல் வாட்டர் தான்.
போதும் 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 போதும். ரொம்ப மோசம் இல்லை, ஆனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. எங்கள் ஆவின் கடை இருக்குது, வாங்க போயிட்டு ஐஸ்கிரீம் இருக்கான்னு கேட்டு பார்ப்போம். அவங்களோட விழாவில் நம்ம வருவோமான்னு தெரியல, நம்ம விழாவில் அவங்க வருவாங்க. ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. 30 ருபீஸுக்கு ஒர்த்து தான்.
அங்கே பாரு, அது என்ன வண்டலூர்.
கலைத்துறைக்கு ஒரு முக்கியமான பங்களிப்பு இந்த பஸ் ஸ்டாண்டில் கண்டிப்பாக இருக்குது.
இது மேலே எல்லாம் உட்டன் ஃப்ளோர் மாதிரி போட்டுக்கிறாங்க.
ஃபுல்லாகவே பயங்கரமாக ரெடி பண்ணியிருக்காங்க.
மரத்தை வச்சு
குத்து விளக்கு ஓகே, அதில் எப்படி ஹைட்டில் போய் ஏற்றுனாங்கன்னு தெரியலையே விளக்கு. ஏய்,
ஏய் பயமா இருக்கும் ப்ரோ.
நல்லா செம ஸ்பீடு போகுது. எலக்ட்ரிக் வண்டியில் சும்மா ராஜா பகவத் மாதிரி எங்கே போயிட்டுருக்கோம்னா, இப்போ வந்து நம்ம வந்து லோக்கல் பஸ் ஏறுற பாயிண்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். என்னடா காரில் தானே வந்தால் எதுக்குடா லோக்கல் பஸ் பாயிண்ட்டுக்கு நீ போகிறேன்னா, நமக்கு இல்லைங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க போகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல. அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் மட்டுமே தான் தவிர எலக்ட்ரிக் வண்டியில் உட்காந்து போய் பார்க்கணுமேன்ற ஆசைக்காகலாம் இல்லைங்க. என்னடா இது இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட் வந்து கவர்மெண்ட் கட்டியிருக்காங்களே அப்படின்றத பற்றி நான் பேசிட்டு போனேன். அதுக்கு என்ன ஒரு வார்த்தை சொன்னால் அதை நீங்கள் கேளுங்க. அது
எல்லாம் நம்ம காசு தான், எல்லாம் நம்ம காசு தான்.
இப்போதெல்லாம் இது நம்ம பஸ் ஸ்டாண்டு தாங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம நேராக போயிட்டு கார் பார்க்கிங்லேருந்து கார் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியெல்லாம் டேக் டைவர்ஷன் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஓர வழியாக வெளியே போகிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சி திருப்புனா ஒரு பெரிய பில்டிங் இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பஸ்ஸோட டெப்போங்க. பஸ் சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் உள்ளே பண்ணிக்கிறாங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.